கேட்டுக்கொள்கிறேன்.
எல்லா கோயில்லையும் அப்படி பவர்ஃபுல்லான ஆத்மா இருக்காது. இப்போ திருப்பதி இருக்குன்னா அதில் ஒரு சித்தர் இருக்கார், கொங்கண சித்தர் இருக்கார். பழனி நல்லா இருக்குன்னா அதில் போக சித்தருடைய பிரதிஷ்டை இருக்குது. இடைக்காட்டு சித்தர் திருவண்ணாமலையில் இருக்குது. இப்படி எல்லா கோயிலுக்கும் எதெல்லாம் ரொம்ப இன்றைக்கி ராசியாக பவர்ஃபுல்லாக இருக்குதுன்னு நம்புறீங்களோ அங்கெல்லாம் ரொம்ப பெரிய தவத்தை செஞ்சவங்க உட்காந்துன்னு இருக்காங்க. அதை விட்டுட்டு நீங்கள் புது புதுசாக காலனிலெல்லாம் கட்டுறீங்க இல்லையா கோயிலுங்கெல்லாம், ஏதோ வசூல் பண்ணி அது பண்ணி இது பண்ணி, அதில் ஒரு அடுத்த level second grade third grade, நீ கட்டின கோயிலினுடைய பவருக்கு ஏற்ற மாதிரி அதனுடைய இதுக்கு ஏற்ற மாதிரி யாரோ ஒரு ஸ்பிரிட்டு அங்கே வந்து உக்காந்துக்கும், அவ்வளோதான். இப்போ அண்ணா நகரில் நீ பெருமாள் கோயில் கட்டினா வெங்கடாஜலபதி வந்து உட்கார மாட்டார். பெருமாளை உபாசனை பண்ண ஏதோ ஒரு ஆத்மா அதில் வந்து போஸ்டிங் வாங்கிக்கும், பிரான்ச் மேனேஜர் மாதிரி. அதனால் எல்லா கோயில்லையும் பவரெல்லாம் கிடையாது ஒன்று. ரெண்டாவது, எந்த கோயிலாக இருந்தாலும் இப்போ திருவண்ணாமலை இருக்குது, நாற்பது வருஷம் அங்கே கும்பாபிஷேகம் நடக்கலை, உனக்கு தெரியுமா? நாற்பது வருஷம். இப்போ பாரு, அஞ்சு லட்சம் பேர் போகிறாங்க, பத்து லட்சம் பேர் போகிறாங்க, ஸ்பெஷல் பஸ்ஸு ட்ரெயின் எல்லாம் விட்றாங்க. அப்போ நாற்பது வருஷமாக ஏன் நான் திருவண்ணாமலை கோயிலில் தனியாக பெருமாளுக்கு சிவனுக்கு எதிராக உட்காந்து இந்த நாளெல்லாம் இருக்குது. நான் தனியாக உட்காந்துருப்பேன், நான் நான் ஒருத்த மலை சுற்றுவேன், எல்லாம் நான் பார்த்துருக்கேன் அந்த காலத்தில். இப்போ எப்படி இன்னும் இவ்வளோ கூட்டம் வருது? ஒரு ராம்சுரத்குமார் சாமி மாதிரி ஒரு மகான் அந்த ஊரில் சுடுகாட்டில் ஜபம் பண்ணி அவர் ஸ்டோர் பண்ணியிருக்கு அந்த எனர்ஜியை கொண்டு போய் அந்த லிங்கத்தில் ஆவாகனம் பண்ணும். அந்த மாதிரி பண்ணுற போது அதுக்கு சார்ஜ் வருது. அப்புறம் அது ஒரு கும்பாபிஷேகம் வரவும் ஜனங்கள்லாம் போகிறது வர்றது இப்படியெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. அதனால் எந்த கோயிலாக இருந்தாலும் அந்த சார்ஜ் இறங்கிடும். நீ செல்ஃபோன் வச்சுன்னுக்கிற பேசின சார்ஜ் இறங்குது இல்லை, அதுக்கப்புறம் இரு நான் சார்ஜரை போட்டு வரேன், நாலு இல்லை ஒன்று தான் போடுதுன்னு நீ. அந்த மாதிரி தான் கோயில் கூட அதெல்லாம் சார்ஜு ஸ்டோர்டு எனர்ஜி தான்.